வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்க் கூட்டுறவு பேங்க் எக்ஸாமினுடைய முக்கியமான கொஷினு. ஆல்ரெடி 5 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோட கண்டினியூட்டி ஆறாவது வீடியோ. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இது பாருங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டே பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். பணியாளர் நியமன நேர்முக தேர்வில் கவனிக்க வேண்டியவை. அதாவது ஒரு பணியாளர் நியமன தேர்வுக்கு அவங்கள்ட்ட என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, அவங்களுடைய தோற்றம், குடும்ப சூழ்நிலை, கல்வி தகுதி, சமயோசிதம், பேச்சின் தெளிவு, அறிவின் ஆழம், எளிதில் உணர்ச்சி வசப்படாமை, இது எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு நேர்முக தேர்வுக்கு போகும்போது அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இப்போ இருக்கணும்னா, எப்படி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணுறது எப்படின்னா, ஒரு பணியாளர் நியமனம் நேர்முக தேர்வில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, தோற்றம், அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குது, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, கல்வி தகுதி என்ன, சமயோஜித புத்தி இருக்கா, பேச்சின் தெளிவு இருக்கா, அறிவின் ஆழம் இருக்கா, எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்காங்களா, இதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் வங்கிகளின் உரிமம் வழங்கப்படுகிறது? 22 பிரிவு. அதாவது வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் வங்கிகளின் உரிமம் வழங்கப்படுகிறது? பிரிவு 22. அதே வங்கி ஒழுங்காற்று சட்டம் எப்போனா 1949. 1860இல் இந்திய தண்டனை சட்டத்தின் எந்த பிரிவு நம்பிக்கை மோசடி பற்றி குறிப்பிடப்படுகிறது? பிரிவு 405. அதாவது ஒரு சங்கத்தில் வந்து நம்பிக்கை மோசடியாக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை சட்டம்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்குது, சரிங்களா? அது பிரிவு என்னென்னா 405. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா தண்டனை சட்டம் 1860இல். தண்டனை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1860இல், பிரிவு 405, சரிங்களா? தனி மனித உரிமை மற்றும் சொத்துரிமை பற்றிய நடைமுறை சட்டம் எதுனா இந்திய உரிமையியல் சட்டம். தனி மனித உரிமை சட்டம், சொத்துரிமை சட்டம், நடைமுறை சட்டம் எப்போது கொண்டு வந்தாங்கன்னா இந்திய உரிமையியல் சட்டம் 1946 பிரிவு 42வது சட்டத்தின்படி சொத்துரிமை சட்டம், சரிங்களா? 1965ஆம் ஆண்டு இந்திய ஊக்க ஊதிய சட்டப்படி குறைந்தபட்சம் ஊக்க ஊதியம் எப்படின்னா ஒரு மாத சம்பளம். 1965ஆம் ஆண்டின்படி இந்திய ஊக்க ஊதிய சட்டப்படி குறைந்தபட்சம் ஊக்க ஊதியம் எவ்வளோனா ஒரு மாத சம்பளம். இந்திய ஒப்பந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1872. இது இயரை பார்த்துக்கோங்க. இந்திய ஒப்பந்த சட்டம் எப்போன்னா 1872. அதே ஒழுங்காற்று சட்டம்னா 1949. இந்திய ஒப்பந்த சட்டம் 1872. இந்திய ஒப்பந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1872. அதே போல் இந்திய முதல்ல இந்திய
சீட்டுக்காரங்க கூப்பிடுறாரு.
பைசா வச்சுருங்க.
எங்க இருக்குது?
இந்திய ஒப்பந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1872. அதே போல் இந்திய மக்கள் தொகை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1870 தொடங்கப்பட்டது. அதே போல் இந்திய மக்கள் தொகை சட்டம் வந்து எப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா 1881, சரிங்களா?
கடன் வசூலிக்கும் அதிகாரத்தை பதிவாளர் அல்லது அவரது அதிகாரம் பெற்றவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு. கடன் வசூலிக்கும் அதிகாரத்தை பதிவாளர் அல்லது அவரது அதிகாரம் பெற்றவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு. அதாவது ஒருத்தர் குழுவில் சங்கத்தில் வந்து கடன் கொடுத்துட்டாங்கன்னா அதை வசூலிக்க அதிகாரம் யாருக்குன்னா அது டிஆருக்கு இருக்குது, சரிங்களா? பதிவாளர் அவரது அதிகாரம் பெற்றவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு. அது பிரிவு எதில் சொல்கிறாங்க? 143இல். சட்டப்பிரிவு 84இன் படி கணக்குகளை பராமரிக்க வேண்டியவர். சட்டப்பிரிவு 84இன் படி ஒரு கணக்குகளை பராமரிக்கணும்னா யாருக்குன்னா தலைமை நிர்வாகி, அவர் இல்லாத போது தலைவர். தலைமை நிர்வாகி இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த குழுக்குன்னு ஒரு சங்கத்துக்குன்னு ஒரு தலைவர் இருப்பாங்க, அவங்க தான் பார்ப்பாங்க, சரிங்களா, கணக்குகளை. நிகர லாபத்தில் நிர்வாக குழு உறுப்பினர் பெறும் மதிப்பூதியம் எவ்வளோன்னா எத்தனை சதவீதம்னா 10%. நிகர லாபத்தில் நிர்வாக குழு உறுப்பினர் பெறும் மதிப்பூதியம் எத்தனை பர்சன்டேஜ்னா 10%. அதே போல் நிகர லாபத்தில் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு கல்விக்காகனா 2% கொடுக்கணும், சரிங்களா? பிரிவு 32இன் கீழ் கூடிய பேரவை வரவு செலவு திட்டத்தை அங்கீகரிக்கவில்லை என்றால், அதாவது பிரிவு 82இன் கீழ் பேரவை வரவு செலவு திட்டத்தை அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் பதிவாளர் அங்கீகரிக்கலாம். அந்த ஒரு பேரவை கூட்டம் வந்து அங்கீகரிக்கலைன்னா அவருக்கு பதிலாக பதிவாளர் டிஆர் வந்து அங்கீகரிக்கலாம்னு சொல்ல வராங்க. அது எந்த பிரிவுனா பிரிவு 32இல், சரிங்களா? ஒரு சங்கத்தின் துணை விதி எந்த பிரிவின் கீழ் திருத்தப்படும்? ஒரு சங்கத்தின் துணை விதி எந்த பிரிவின் கீழ் திருத்தப்படுமா? பிரிவு 11, 12. ஃபஸ்ட்டு ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பிரிவு 11, 12இல் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பிரிவில் தான் அது துணை விதி என்னென்னா பைலா புக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பைலா புக்கின் படி தான் ஒரு சங்கம் இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறை வந்து ஃபாலோ பண்ணணும். அதை தான் சொல்கிறாங்க பிரிவு 11, 12. கூட்டுறவு பயிற்சி அளிப்பதில் ஈடுபட்டுள்ள நிறுவனம். கூட்டுறவு பயிற்சி அளிப்பதில் ஈடுபட்டுள்ள நிறுவனம் எது எதுனா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், தேசிய கூட்டுறவு ஒன்றியம், ரிசர்வ் வங்கி. அதாவது கூட்டுறவு பயிற்சி, கூட்டுறவு ட்ரைனிங், கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல, அது யார் யார் எந்த நிறுவனம் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியும் தேசிய கூட்டுறவு ஒன்றியம், ரிசர்வ் வங்கி, சரிங்களா? 70% மக்கள் தங்கள் சேமிப்புகளை பல நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் முதலீடு செய்யும் நாடு எதுனா ஜப்பான். அதாவது ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அதிக அளவு சேமிப்பு வந்து அதிகமாக சேமிக்கிறாங்க எங்கன்னா ஜப்பானில். எத்தனை பர்சன்டேஜ்னா 70%. இங்கிலாந்து போல் நுகர்வோர் கூட்டுறவு சிறந்து விளங்கிய நாடு எதுனா ஸ்வீடன். அதாவது நுகர்வோர் கூட்டுறவு சங்கத்தில் இங்கிலாந்தை விட அதிகமாக கூட்டுறவு சங்கத்தை சிறந்து விளங்கிய நாடு எதுனா ஸ்வீடன். இங்கிலாந்தில் கூட்டுறவு அடிப்படையில் தொழிலாளர் நலம் பேணி தொழில் வளம் பெருக்கியவர். இங்கிலாந்தில் கூட்டுறவு அடிப்படையில் தொழிலாளர் நலம் பேணி தொழில் வளம் பெருக்கியவர் யாருன்னா ராபர்ட் ஓவன், சரிங்களா?
அவர் கூட்டுறவு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற கூட்டுறவு தந்தையின் யாருன்னா ராபர்ட் ஓவன். நோட் பண்ணிக்கோங்க. 1882இல் விவசாய மேம்பாட்டிற்கு உருவான தலைமை வங்கி தான் நபார்டு வங்கி. விவசாயத்தினே ஒரு தலைமை வங்கி ஏற்படுத்தினாங்க. எந்த வங்கினா நபார்டு வங்கி, 1882. இது முக்கியமான கொஷின், பார்த்துக்கோங்க. ஐரோப்பிய பொருளாதார சமுதாய உதவியுடன் 1970 துவங்கப்பட்டது எதுனா பால் வெள்ளப்பெருக்கு. 1970இல் தான் பால் வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்தாங்க. சரிங்களா? 1970 ஐரோப்பிய பொருளாதார சமுதாய உதவியுடன். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவராக இருந்த டாக்டர் பி நடேசன் பரிந்துரைத்ததுனா நுகர்வோர் கூட்டுறவுகள். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவராக இருந்த டாக்டர் பி நடேசன் பரிந்துரை நுகர்வோர் கூட்டுறவு. அது முதல்ல கூட்டுறவு ஒன்றியத்துக்குன்னு ஒரு தலைவர் நியமித்தாங்க. அது யாருன்னா டாக்டர் பி நடேசன். சரிங்களா? எதுக்குன்னா நுகர்வோர் கூட்டுறவுகள். அதே போல் தலைமை நீதிபதி, முதல் முதல்ல தலைமை நீதிபதி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா டி முத்துசாமி. அதையும் பார்த்துக்கோங்க. இவர் பி நடேசன் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்துக்கு தலைவராக கொண்டு வந்தாங்க. தேசிய கூட்டுறவு வளர்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய கூட்டுறவு வளர்ச்சி நிறுவனம் எப்போ வந்துச்சுன்னா 1963. நல்லா பார்த்துக்கோங்க. தேசிய கூட்டுறவு வளர்ச்சி நிறுவனம் எப்போ வந்துச்சுன்னா 1963. முதல் ஐந்தாண்டு திட்டம் பரிந்துரைத்தது. முதல் ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு பரிந்துரைத்ததுன்னா கலப்பு பொருளாதாரம். முதல் மத்திய நில அடமான வங்கி சென்னையில் துவங்கிய ஆண்டு 1929. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நில அடமான வங்கி எங்கே ஆரம்பித்தாங்கன்னா சென்னையில். எந்த வருஷம்னா 1929. பஞ்சாப் மாநிலத்தில் கூட்டுறவு கடன் சங்கங்களை 1882ஆம் ஆண்டு கம்பெனி சட்டத்தின் கீழ் அமைத்தவர் மேக்லன். அதாவது பஞ்சாபில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டுறவு கடன் சங்கங்களை ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அந்த சட்டத்தின் கீழ் யார் அமைத்தாருன்னா மேக்லன். எந்த வருஷம்? 1882. 1904ஆம் ஆண்டு சட்டப்படி கூட்டுறவு சங்கம் அமைக்க தேவையான நபர்கள் யாருன்னா 10. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டுறவு சங்கம் ஆரம்பிக்கும் போது மொத்தம் எத்தனை நபர்கள் வேணும்னா 10 நபர்கள் வேணும்னு சொன்னாங்க. எந்த வருஷம்னா 1904. எங்கே நடந்துச்சுன்னா இங்கிலாந்தில். முதல் முதல்ல தமிழ்நாட்டு கூட்டுறவு சங்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா 1904இல். எங்கே ஆரம்பித்தாங்கன்னா இங்கிலாந்தில். எத்தனை நபர் தேவைப்படும்னா 10 நபர்கள். அதை தந்தை யாருன்னா ராபர்ட் ஓவன். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. 1904ஆம் ஆண்டு சட்ட வரைவுக்குழுவிற்காக ஹர்சன் பிரபு அமைத்த சட்டக்குழு உறுப்பினர் எத்தனை பேர்னா 3 பேர். சரிங்களா? 1904இல் ஒரு ஃபஸ்ட்டு 1904 கூட்டுறவு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது உடனே சட்ட வரைவு குழுவும் கொண்டு வந்தார். யாருன்னா ஹர்சன் பிரபு. அது ஒரு சட்டம் அமைப்பதற்கு ஒரு சட்டக்குழு உறுப்பினர் தேவை அப்படின்ட்டு 3 பேர் நியமித்தாங்க. அது யார் யாருன்னா Sir Edward Law, Frederick Nicholson, Rupert Nae. 3 பேர். Sir Edward Law, Frederick Nicholson, Rupert Nae. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. 1959ஆம் ஆண்டு மைசூரில் நடந்த கூட்டுறவு அமைச்சர்கள் மாநாட்டு பரிந்துரைப்படி அமைக்கப்பட்ட குழு மேத்தா குழு. 1959ஆம் ஆண்டு மைசூரில் நடந்த கூட்டுறவு அமைச்சர்கள் மாநாட்டு பரிந்துரைப்படி அமைக்கப்பட்ட குழு மேத்தா குழு. எந்த வருஷம்னா 1959இல். எங்கன்னா மைசூரில், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டுறவு அமைச்சர்கள், கூட்டுறவுக்குன்னு ஒரு அமைச்சர் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க அந்த அமைச்சருக்குன்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க. எங்கே நடத்துனாங்கன்னா மைசூரில். எந்த வருஷம் நடத்துனாங்கன்னா 1959. எந்த குழு நடத்துச்சுன்னா மேத்தா குழு. அதே போல் இந்த குழுலாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. எப்படின்னா பல்வந்தரா மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, ஜிவிகே ராவ் குழு, சிவி எல்எம் சிங்வி குழு, இதெல்லாம் பார்த்து வச்சோம். அதே போல் பல்வந்தரா மேத்தா குழு 1957, அசோக் மேத்தா குழு 1977, ஜிவிகே ராவ் குழு 1985, எல்எம் சிங்வி 1986. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மேத்தா குழு கம்பல்சரி ஒரு கொஷின் வந்துடும், சரிங்களா? Thank you for வாட்சிங்.